காத்து பறக்காத மாதிரி அடியில தான் இருக்கு.
வணக்கம். பாச்சல் காவல் நிலையம், திங்களூர் சரகம், சான்றோர் மாவட்டம்.
இந்த காவல் நிலையத்திற்கு புகார் ஒன்று வந்துள்ளது.
அந்த புகார் அன்றாடம் வருகின்ற புகார்களில் ஒன்றல்ல.
அந்த புகார் காவல்துறையின் தீவிர கவனத்தை கவர்கிற புகார். அது
அது என்னவென்று பார்க்கலாமா?
அது என்னவென்று பார்க்கலாமா?
தற்போது பிஸியாக உள்ளது. தயவுசெய்து பின்னர்.
ஏட்டியா, ஏட்டியா, போன் அடிக்குது பாருங்க. ஏட்டியா, போன் அடிக்குது பாருங்க.
போன் அடிக்குதா? இவன் வேற நேரம் கெட்ட நேரத்துல.
ஐயா, நேத்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து தகராறு பண்றாங்க ஐயா. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா உசுரோட இருக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்க ஐயா.
யோ, கடைசியில ஒரு கான்ஸ்டபிள் உட்காந்துருக்காருல, அங்க போய் பாருங்க. போங்க, போப்பா.
மைக் அங்கே ஒன்று வைக்க வேண்டியதானே? இல்லை, மைக்கு மேலே வந்து பேசுறீங்க.
மைக்கு இல்ல.
மைக் இல்லையா? மூணு மைக் இருக்கு.
ஐயா, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா உசுரோட இருக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்க ஐயா.
யோ, ஒரு லேடி கான்ஸ்டபிள் உட்காந்துருக்காங்களா பாருங்க. போ போமா.
அம்மா, அம்மா, நேத்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து தகராறு பண்றாங்கம்மா. கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கலைன்னா உசுரோட இருக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்கம்மா.
அதோ ஏட்டையா உட்கார்ந்துருக்காருல்ல, அவரை போய் பாருங்கம்மா.
ஐயா ஐயா கும்பிடுறாங்க ஐயா. ஐயா, நேத்து அவங்க வீட்டுக்கிட்ட வந்து தகராறு பண்றாங்க ஐயா. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா உசுரோட இருக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்க ஐயா.
எவங்க?
அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தனே அவங்க ஐயா.
அந்த பொட்டிக்கடை தகராறு தான் கூப்பிட்டு விசாரிக்கிறோம்னு சொன்னோம்ல, விசாரி.
ஆ ஆமாங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு என் மகனோட வண்டியை மறிச்சு காத்து புடிங்கி விட்டாங்க ஐயா. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா உடம்புல உசுறு இருக்காதுன்னு மிரட்டுறாங்க ஐயா.
எப்பா?
பண்ணைக்கு தவிடு வாங்கிட்டு வண்டியில கட்டி எட்டாந்தானுங்க அப்பங்க ஐயா.
அதான் எப்ப?
இன்னைக்கு காத்தாலைங்க.
என்ன வண்டிய?
டிவிஎஸ் ஃபிஃப்டி.
ஏன் அவர் பேச மாட்டாரா?
அவனுக்கு பேச்சு வராதுங்க ஐயா.
கம்ப்ளைண்ட் கொடுக்குற அன்னைக்கு இவர் வரலையா?
என் வீட்டுக்காரர் தாங்க வந்தாரு.
அவர் ஏன் வரல?
அது நடக்க முடியாம வீட்டுல கீதுங்க.
சாமி கண்ணே, சாமி கண்ணே,
ஆ வரேன் சார்.
இவங்க கம்ப்ளைண்ட் என்னன்னு விசாரிச்சியா?
அந்த பொட்டி கடை தகராறு தானேங்க சார். போனேங்க சார், கடை பூட்டி இருந்தது.
ஆமாங்க ஐயா, இந்த தகராறுக்கு அப்புறம் கடையை திறக்கலைங்க, பூட்டியே கிடக்குதுங்க ஐயா.
நூத்தி ஏழு.
ஆமாங்க
சரி, நீங்க அதோ அப்படி போய் இருங்க, கூப்பிடுறேன்.
ஐயா. ஐயா, வீட்டுல இருக்கவே பயமாக்கிதுங்க ஐயா.
ஆமா
ஐயா கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க ஐயா.
மா, போய் அப்படி இருங்கம்மா,
ஐயா ஐயா
போமா, பார்த்து சொல்லுவாங்கம்மா.
கூப்பிடுறேன்.
ஐயா.
வாமாங்க, போமா, போமா, வாங்க.
ஓ சாமி கண்ணு, வாயா வாயா இங்க. ஓ, என்ன நினைச்சுக்கிற அந்த ஆளு சுமூகமா போகணுன்ற ஐடியாவே அந்த ஆளுகிட்ட இல்லையா? இன்னைக்கு காத்தால அந்த வாயில்லா புள்ளைய புடிச்சு அடிச்சிருக்கிறானுவ. ஆமா, உண்மை அந்த ஆளுக்கு உண்மையிலே தெரியுமா தெரியாதா? அந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட உண்மையிலேயே எஸ்சி எஸ்டி பிஓஏ ஆக்ட்ல போட்டு நான் தான் சுமூகமா போலாமே, போனா போதேன்னு விட்டுட்டேன். ஓ, அவங்க ரொம்ப ஆடுறானுங்க, இப்படியே ஆடினானுங்கன்னு வெய்யு மாமனை கண்டிப்பா S C S T P O act தான் உள்ள களிதா தின்னு நான் ஆமா சொல்லிட்டேன்.
சார், அப்ப அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்க எஸ்சி எஸ்டி பிஓ ஆக்ட்ல போடலையா
அதேமா நீ கேக்குற?
சார்? நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன். அதுல மனித உரிமைகள் ஒரு முக்கியமான chapter sir. S C S T P O act சம்பந்தமா நிறைய ஸ்டடிஸ் என்ன சொல்லுது?
தீண்டாமை வன்கொடுமை தொடர்பா வர பல புகார்கள் தீண்டாமை வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பதிவு பண்றதே இல்லை. தொடக்க நிலையிலேயே அதை திசை திருப்பி விட்டுறாங்க. இல்லைன்னா தண்ணியை ஊத்தி நீத்து போக வச்சிடறாங்க, டைல்யூட் பண்ணிடுறாங்க. நம்ம ஸ்டேஷன்ல அது நடக்க வேணாம் சார்.
ஏமா, நீ இந்த ஸ்டேஷனுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
ஏழு மாசம் சார்.
ஏழு மாசம் தான் ஆகுது. அதான் அப்படி. நான் பாருமா, போக போக நீயே தெரிஞ்சுக்கோ பாரு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம், இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் வர்றவங்க எல்லாம் முதல்ல வீராப்பா தான் பேசுவாங்க. கேஸ் கோர்ட்டுக்கு போகும் பாரு, அப்பதான் யார்ட்டாவது காசு கீசை வாங்கின்னு ஒரே அடியா பைக் அடிச்சிருவானுங்கம்மா. சில நேரத்துல கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே கை கோத்துட்டு ஆசையா போவானுங்க. கடைசியில நாம தான் கோர்ட்டு வாசல் நின்னு விரல் சப்பிட்டு வரணும். வந்துட்டாங்க எங்களுக்கு தெரியாத பிஓ ஆக்ட சொல்றது.
அவங்க ராசியாய் கை கோத்துக்கும் போது பாத்துக்கலாமே. இப்ப கம்ப்ளைண்ட கரெக்டா ஃபைல் பண்ணணும் இல்லையா சார்?
சொல்றதெல்லாம் சரிதாம்மா. அதே நேரத்துல ஒரு ஊர்ல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரதுக்கு நாமளே காரணம் ஆயிடக்கூடாதுல்ல.
ம்.
வணக்கம் ஏட்டையா. ஏட்டையா, சூடா வடை போண்டா பச்சைலாம் ரெடியா இருக்குது. நீங்க அடிக்கடி கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்களா கசூரு, அது முத கொண்டு சூடா இருக்கு. உங்க எல்லாருக்கும் என்ன சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்துருவேன்.
போய் டீ ஏத்தணும் போ.
என்ன ஏட்டையா இவ்வளவு ஐட்டம் இருக்கு, எதனா வாங்கி சாப்பிடுங்களேன்.
ஏய் போய் டீ ஏத்தனோட பட தலையை நீ போ.
எத்தனை டீ ஏட்டையா? ஏட்டையா நல்லா எண்ணிட்டேன், எல்லாருக்கும் ஒவ்வொரு தலை தான் இருக்குது.
போட
ஏட்டையா.
ஐயா, நான் உங்களை பேசி அனுப்பிச்சிடுறேன்.
பேசி அனுப்பு, பேசி அனுப்பு.
இந்த இவங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஏமா நீ கொஞ்சம் சும்மா இருமா, ஸ்டேஷன்ல சும்மா வந்துங்கன்னு.
சும்மா புதுசா படிக்க வந்து நாம
ஏமா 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 இங்க வாங்கம்மா, இங்க வாமா வாமா வாமா. நீங்க வீட்டுக்கு போங்க, ஆள் அனுப்பிச்சு நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன், நீ கிளம்புங்க.
ஐயா ஐயா, வீட்டுல இருக்கவே பயமா
எல்லாம் கரெக்டா இருந்தா பாத்தியா?
ஆமா,
ஏ போமா,
இருக்குதுங்க ஐயா.
டிஎஸ்பி மேடம் வந்துருக்காங்கம்மா.
ஐயா இருக்கவே பயமா ஐயா.
அதான் ஐயா ஆள் ஆ முதல்ல கிளம்புமா இங்க இருந்து.
ஐயா என்ன இது?
கிளம்புமா.
ரூம்ல ஒரு ஃபேன் கூட ஓடல.
ஷார்ட் சர்க்கியூட் ஆகுதுன்னு எலக்ட்ரிஷியன் கனெக்ஷனை கட் பண்ணிட்டு போயிருக்கான் மேடம். நாளைக்கு சரி பண்ணிடுவாங்க மேடம்.
ஏட்டையா, எங்க உங்க இன்ஸ்பெக்டர் எங்க போயிருக்காரு?
அவரு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாருமா.
ஜிடி ஜெனரல் டைரி.
மா
அம்மா அம்மா, கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுறாங்கம்மா.
ஏய், கொஞ்சம் போமா, நான் தான் பேசிடுறேன்.
ஐயா ஐயா, கொஞ்சம் வந்து சொல்லுங்க ஐயா.
கொஞ்சம் போமா, கொஞ்சம் வாமா இங்கிட்டு வாமா.
ஐயா ஐயா, கொஞ்சம் வந்து சொல்லுங்க.
அதான் ஐயா ஆரம்பிச்சு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? போயிட்டு நாளைக்கு வாங்க. பெரிய மேடம் முதல்ல பேசிட்டு
யோ, என்ன அந்த சட்டம்?
பேசிட்டு இருந்தேன்.
அம்மா இங்க வாங்க, இப்படி வாங்க, பயப்படாம வாங்கம்மா, வாங்க என்கிட்ட வாங்க. சொல்லுங்க, என்னம்மா விஷயம்?
அம்மா, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுறாங்கம்மா.
என்ன கம்ப்ளைண்ட்? யார் மிரட்டுறது? ஏட்டையா, என்னங்க கம்ப்ளைண்ட் இது?
அம்மா, அது ஏதோ அடிதடி தகராறுமா. அவங்க ஊர்ல பலசர கடையில சரக்கு வாங்கவும் தள்ளுமுள்ளாயிட்டு இருக்கும் போல. அந்த கான்ஸ்டபிள் அமுச்சு விசாரிக்க சொன்னோமா, அந்த கடைக்காரன் கடையை முட்டி எங்கேயோ போயிட்டானாமா.
அந்த கடைக்காரன் உன்னை அடிச்சானாமா?
அந்த கடைக்காரெல்லாம் ஒண்ணும் பண்ணலைங்க. மேல தெரு மாதுளம்பாடியாதான் எட்டி உதச்சிட்டாரு.
யாரு?
என்னைய தானுங்க.
அம்மா அம்மா, அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தப்ப உன் புருஷனை அடிச்சுட்டாங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தா, இப்ப நான் அப்படி மாத்தி பேசுறேன்?
ஆமாங்க, முதல்ல என்னைய தாங்க எட்டி உதச்சிட்டாரு. ஏய்யா கட்டின பொம்பளைய என் கண்ணு முன்னாலேயே எட்டி உதைக்கிறீங்கன்னு வந்து என் வீட்டுக்காரர் தாங்க குறுக்கால பூந்து மறிச்சாரு. அவ்வளவுதாங்க. சாதி கெட்ட நாய உனக்கு அவ்வளவு ஆங்காரமான்னு அங்க முட்டு கொடுக்கறதுக்கு வச்சிருந்த கட்டை எடுத்து என் வீட்டுக்காரர் அடி அடின்னு அடிச்சுட்டாருங்க. குறுக்க பூந்து தடுக்க போன கடைக்காரரையும் அடிக்க போயிட்டாருங்க. பெரிய கும்பே கூடி போச்சுங்க. அப்புறம் அவங்க மருமகன்காரன் தான் வந்து மாதுளம்பாடியார் இழுத்துன்னு போனாருங்க.
என்னன்னு சொன்னாங்க உன்ன?
சாதி கெட்ட நாயே, சக்கிலி சக்கிலி நாயே, செத்த மாட்ட துன்றவங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஆங்காரமான சொல்லி அடிச்சாரு.
உன் வீட்டுக்காரரு என்ன பண்ணாருங்கிறதுக்காக அப்படி அடிச்சாரு?
எங்க வீட்டு பொம்பளைய எதுக்கு அடிக்கிறீங்கன்னு வந்து கையை பிடிச்சி தடுத்தாருங்க. அவ்வளவு.
ஆஹா, உன்னோட புருஷன் அவரோட கைய பிடிச்சிருக்கான். அதான்
என்னதான் என்னதான் ஏட்டையா, அந்த அம்மா கம்ப்ளைண்ட் எடுங்க. எதுக்கு மகள் உன்னை எட்டி உதைச்சாரு? அவர் எட்டி உதைக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலைங்க. எங்க வீட்டுக்காருக்கு ஒரு கட்டு பீடியும் எனக்கு கொஞ்சம் வெத்தலை சேரும் வாங்கிக்கின்னு அந்த கடைக்காரர்கிட்ட கொஞ்சம் சுண்ணாம்பு கேட்கணுங்க. சுண்ணாம்பு டப்பா அந்த பக்கமா இருக்கு, போய் எடுத்துக்கோன்னு சொன்னாருங்க அவரு. சுண்ணாம்பு டப்பாவை மறைச்ச மாதிரி மாதுளம்பாடியார் நின்னுக்குன்னு இருந்தாரு. ஐயா கொஞ்சம் நவுந்துக்கோங்க, சுண்ணாம்பு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு சொன்னனுங்க. அவ்வளவுதாங்க. எப்படியோ தெரியலங்க, தெரியாம என் கையை அவர் மேல பட்டுருச்சுங்க. உடனே வெறி வந்த மாதிரி சக்கிலி முண்டை உனக்கு அவ்வளவு ஆங்காரமா கண்ணு தெரியாதான்னு அடி உதைச்சு அடிச்சுட்டு.
உன் பேர் என்னம்மா?
மறிக்கொழுந்து
உன் வீட்டுக்கார் பேரு?
சின்னப்பனு
சின்னப்பனா தென்னப்பனா?
சின்னப்பன்
ஐயா இங்க பாருங்க, தென்னப்பன்னு எழுதி வச்சிருக்கீங்க. தம்பி உன் பேர் என்னப்பா?
புகழேந்தி. அவனுக்கு பேச்சு வராது.
உன் சாதியை சொல்லி திட்டினாங்களாமா?
ஆமாங்க, சாதியை சொல்லி திட்டினாங்கன்னு முந்தா நேற்று கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதோ அந்த ஐயா கிட்ட எனக்கு சொன்னேங்க.
அடிச்சாங்களா?
பெரிய கட்டை எடுத்து அடிச்சாரு.
காயப்பட்டுச்சா?
ஆமாங்க, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தப்போ எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டாருங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் உப்பு மஞ்சள் அரைச்சி பத்து போட்டுங்க. மக்க நாள் பாத்தீங்கன்னா காலு பொத பொத வீங்கிக்கிச்சுங்க. அதால நடக்கவே முடியலைங்க. படுத்த படுக்கையா வீட்டுல இருக்கீங்க.
ஆஸ்பத்திரி போகலையா?
நாளைக்கு தாங்க போகணும்.
சரி, இந்த கம்ப்ளைண்ட உங்களை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுறது யாரு?
எல்லாம் அந்த மாதுரம்பாடியாரும் அவங்க அவரோட பங்காளி வகையா இருந்தானுங்க. பேரு ராஜசேகர். கூட்டு ரோட்ல உரக்கடை வச்சிருக்காருங்க. இன்னைக்கு கூட என் மகனோட வண்டியை மறிச்சு காத்து புடிங்க விட்டு இல்லாம அவன் மெனைய புடிச்சுக்கிறாங்க.
அடிச்சாங்களா?
புகழ் உன்னை அடிச்சாங்களா?
தம்பி, உன்னை அடிச்சாங்களா? அம்மா, தம்பி இப்படி உட்காரு. போமா, நான் கூப்பிடுறேன், உட்காரு. கீழே உட்காராதீங்க, பெஞ்ச் எதுக்கு போட்டிருக்கு? அப்படி மேலே ஏறி உட்காருங்க, உட்காருங்க.
சார் டீ. வணக்கம் மேடம், டீ எடுத்துக்கோங்க மேடம்.
அவங்க ரெண்டு பேரும் டீ கொடு.
மேடம் இது உங்களுக்கு ஸ்பெஷலா போட்டது மேடம், நீங்க எடுத்துக்கங்க, நான் உங்களுக்கு வேற கொண்டு வந்து தரேன்.
பரவாயில்ல குடுப்பா.
இல்ல மேடம், இது உங்களுக்கு ஸ்பெஷலா.
ஏய் குடுடா அண்ணா.
டீ எடுத்துக்கங்க. எடுத்துக்கங்க. மேடம் டீ எடுத்துக்கங்க. நீங்க யாரும் எடுத்துக்கங்க
ஏய், அந்த டீயை எனக்கு கொடு.
மேடம்.
கேட்டு இப்படி வாங்க. என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? இது எஸ்சி எஸ்டி பிஓஏ ஆக்ட்ல வரணும். கம்ப்ளைண்ட் வந்தோடனே எனக்கு ரெஃபர் பண்ணிருக்கணும். நான் பெயிலபிள் அஃபென்ஸ். நீங்க தான் சாதாரண அடித்தடி கேஸ் மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க.
இல்லம்மா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அன்னைக்கு அவங்க அவ்வளவு தெளிவா சொல்லலைங்களேம்மா.
என்னன்னு சொல்லி திட்டினாங்க, நீங்க தானே கேட்கணும். நீங்க தான் பெட்டிஷன் கொடுத்த மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க. உதைச்சாங்க, கட்டையால் அடிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அடிப்பட்டவங்களை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கணும். என்ன பண்ணாரு இன்ஸ்பெக்டர்? எங்க அவரு?
ஆ, கோர்ட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
கோர்ட். இந்த கம்ப்ளைண்ட் மேல நீங்க வேற இன்னும் என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
மேடம் நான் சொல்றேன் மேடம், நான் தான் அந்த கடைக்காரனை விசாரிக்காம போயிருந்தேன் மேடம்.
அம்மா, அது நாங்க போனோம் சொல்லு.
கடை பூட்டி இருந்தது. அப்புறம் அந்த மாதுளம்பாடியார் அவருக்கு போன் பண்ணி நம்ம ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கேங்க மேடம். அவர் ஏதோ வெளியூர் போயிருக்கிறதாவும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டேஷனுக்கு வந்துருந்தா சொல்லியிருக்காருங்க மேடம்.
அவரை எதுக்கு ஸ்டேஷனுக்கு வர சொன்னீங்க? ஓ, சமாதானம் பேசவா?
ஆமா மேடம்,
சமாதானம் பேசி.
ஊருக்கு ஏதாவது உபகாரம் ஏதாவது பண்ணலான்னு தான்
ஓ, உபகாரம்.
மேடம். ஊர் இருக்கிற இருப்புக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தான் பெருசு பண்ணா ஊர் மொத்தமா ரெண்டு பட்டு போயிடும் மேடம்.
ஏற்கனவே ஊரு சேரின்னு ஊரு ரெண்டு பட்டு தான் இருக்கு. தீண்டாமை வன்கொடுமை தடை சட்டமே ரெண்டா இருக்க ஊரை ஒன்னா இருக்கிற சட்டம் தானே. நீ இந்த கேஸ ஃபைல் பண்றதால ஒன்னா குடிமதிக்கு போயிடும். கான்ஸ்டபிள், உண்மையிலேயே நீ உபகாரம் பண்ணல, உபத்திரவம் தான் பண்ணிருக்க. கேட்டு இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க என்ன வந்தாலே இந்த கம்ப்ளைண்ட் மேல உங்களை என்கொயரி பண்ண யார் சொன்னது?
நான் தான்
இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் இல்ல, தீண்டாமை வன்கொடுமைக்கு கீழே வர எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கும் என்ன மாதிரி ரேங்க்ல உள்ள ஒரு டிஎஸ்பி தான் என்கொயரி ஆபீசரா இருக்க முடியும். அது யாருங்கிறத எப்படி முடிவு பண்ணுவார் தெரியுமா?
தெரியுமா? இதோ அந்த புல்லாண்டானோட சொந்தக்காரங்க யாரோ அந்த கிராமத்துல இருக்காங்க போல, ஒரு ஆர்வ கோளாறுல போயிட்டாங்க.
ஓ, உங்க பார்வையில அவர் பண்ணது ஆர்வ கோளாறு அப்படிதானே? இவங்க கம்ப்ளைண்ட் பண்ண விஷயத்த எதிர்த்தரப்பு ஆளுங்களுக்கு போய் சொன்னதே நம்ம கான்ஸ்டபிள் தான். இந்த ஆள் போய் சொன்னதாலதான் உங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி உங்க ஆளை வச்சு மிரட்டி இருக்கோம். இப்படி போட்டு கொடுத்தாலும் ஆர்வ கோளாறு பண்ணதானா?
இல்லம்மா.
சரி இருக்கட்டும். திட்டுனா ஒரு செக்ஷன், அடிச்சா இன்னொரு செக்ஷன், பட்டையால் அடிச்சா ஆயுதம் கொண்டு தாக்குறதுன்னு அர்த்தம். அடிப்பட்டவங்களை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துருக்கணும். இதுக்கெல்லாம் அவங்களுக்கு ரிலீஃப் ஃபண்ட் உண்டு, நிவாரண தொகை, பணமியா பணம், அது அவங்களுக்கு உடனே கிடைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணிருக்கணும். இதோ பாருங்க, எஸ்சி எஸ்டி பிஓஏ கம்ப்ளைண்ட்னா கம்ப்ளைண்ட் வந்த உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடணும். அதை விட்டுட்டு இந்த என்கொயரி புண்ணாக்க நீங்க ஒண்ணுமே வெட்ட தேவையில்லை, அதெல்லாம் நாங்க பாத்துப்போம். இதுதான் சட்டம், புரியுதா? எல்லாத்தையும் தெளிவா திருத்து. அந்த அம்மா கிட்ட கேட்டு வாங்கி எழுது. அப்புறம் அவங்க சாதியை சொல்லி திட்டுறது, அவங்க புருஷன்.
காலால அடிச்சது எல்லாத்தையும் தெளிவா எழுது. ஆமா, ஒரு நிமிஷம். உங்க புருஷனை எதாலமா அடிச்சாங்க?
கட்டையால
கட்டையாலனா?
பொட்டி கடை பங்கடவுக்கு ரெண்டு கட்டையை வச்சு முட்டு கொடுத்துருந்தாங்க. அதை உருவி அடிச்சுட்டாரு.
நல்ல பெரிய கட்டையா இருக்கும்ல அது.
ஆமாங்க,
போன் ஃபிராக்சர் டாக்டர் சர்டிஃபை பண்ணா அது வேற செக்ஷன். அப்புறம் அந்த பையன் வண்டியில காத்த பிடிங்கிட்டான்ல, அவன் மேல ரெண்டு செக்ஷன் போடுங்க. வாயில மண்ணள்ளி போட்டது, உயிர்நிலையை கசக்குனது, இதெல்லாம் அட்டம்ப்ட் மர்டர் அந்த செக்ஷன்ல போடுங்க. எல்லாத்தையும் தெளிவா எழுதி இப்பவே எழுது. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வீட்டுக்கு ரெண்டு போலீஸ் செக்யூரிட்டி போடுங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்பவே எஸ்பி ஆபீஸ் போய் சேரணும். இப்பவே எஃப்ஐஆர் எஸ்பி ஆபீஸ் போய் சேரணும்.
ஏய் வாமா, அச்சி வாமாங்க. என்னம்மா பண்ற நீ? உனக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னால சாதி விஷயத்த சொல்லாத, சாதி விஷயத்த சொல்லாதன்னு சொன்னலாமா? சுமூகமா முடிச்சுக்கலாம் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். எல்லாத்தையும் பாழாக்கி தொலைச்சிட்டேமா. இப்ப பாரு, விவகாரம் பெருசாக போகுது. அந்த மாதளம்பாடி பங்காளின்னு அத்தனை பேர் மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ள போறாங்க. ஒன்னா இருந்த கூட ரெண்டாக்கி தொலைச்சிட்டேமா.
ஊரு சேரின்னு ஏற்கனவே ஊரு ரெண்டா தானங்க கலைச்சு.
ஊரோட அமைதியை குலைச்சிட்டீங்களாமா?
என்னது ஊரோட அமைதி குலைச்சிட்டுமா? ஊர் குளத்துல குளிக்காத, ஊர் கிணத்துல தண்ணி மொல்லாதன்னு சொல்லும் போதெல்லாம் உங்க ஊரோட அமைதி கொலையிலையா? தீட்டு கொட்டுறோம், இதோட உங்க சவகாசமே வேணாம் இருக்கட்டும்னு எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சீங்களே, அப்பெல்லாம் உங்க ஊரோட அமைதி கொலையிலையா? கோயிலுக்குள்ள வராத, மீன் பிடிக்காத, ஆடு வளர்க்காதன்னு அலம்பல் பண்ணாங்களே, அப்பெல்லாம் உங்க ஊரோட அமைதி கொலையிலையா? நாங்க வாயை திறந்து பேசக்கூடாது, என்ன ஏதுன்னு நியாயம் கேட்க கூடாது. அப்படி கேட்டா இந்த ஊரோட அமைதி கொலையில குழஞ்சிட்டுங்க.
ஏமா எல்லாரும் ஒரே ஊருக்குள்ள தானே இருக்கிறீங்க. ஆ? நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு நான் அப்புறம் எப்படி ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் முழிச்சுக்க போறீங்க?
என்னங்க பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? மாதுளம்பாடியா தங்கச்சியும் நானும் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஒரே பள்ளிக்கூடத்துல ஒரே கிளாஸ்ல ஒன்னா படிச்சவங்க தாங்க. கூட பிறந்தவளோட கூட படிச்சவளோட தங்கை ஃப்ரெண்டாச்சே. நாளைக்கு ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் எப்படி முடிக்கிறதுன்னு என்னை எட்டு ஒதுக்கிறதுக்கு முன்னால அந்த ஆளு அதை பத்தி யோசிச்சு பாக்கலீங்களே. ஒரே ஊர்ல தானே இருக்கிறோம், ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் எப்படி முடிக்கிறது முடிக்கிறதுன்னு எங்க வீட்டுக்காரன் அம்மா பெரிய கட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சாருங்களே, அப்பெல்லாம் அந்த ஆள் அதை பத்தி நினைச்சு பாக்கலீங்களே. அவங்க படணுங்க, ஜெயிலுக்கு போகணும், அப்பதான் புத்தி வரும், பாக்குறவங்களுக்கும் பயம் வரும். இதாங்க நியாயம். ஆனா நீங்க அந்த நியாயத்தெல்லாம் எங்களை பேச வேணாம்னு சொல்றீங்களா? இந்த நியாயத்தெல்லாம் பேசி என்ன ஆக போகுதுன்னு முன்னமே தெரிஞ்சதுனாலதான் என்னமோ என் புள்ள பிறக்கும் போதே வாய் பேச முடியாம ஊமையா பிறந்துட்டேன். இப்ப என்னையும் பேச வேணாம்னு சொல்றீங்களா?
அம்மா, உங்க நல்லதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீங்க பேசணுமா? வாயை திறந்து பேசணும். யாருக்கோ பயப்படாம பேசணும். உங்களுக்கு இழைக்கப்படுற அநீதிகளை பேசணும். இங்க நடக்கிற எங்களை பேசணும். தீண்டாமை வன்கொடுமைக்கு கீழே நடக்கிற குற்றங்கள் எல்லாமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார்களா வரதே இல்லை. ஒரு நூறு குற்றம் நடக்குதுன்னா அதுல பத்து குற்றங்கள் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார்களா வருது. அந்த பத்து குற்றங்கள்ல ஒண்ணு ரெண்டு கூட தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு போறது இல்லை. இதுக்கு பல காரணங்கள். காரணங்கள் எதுவாக இருந்தாலும் இதை இப்படியே அனுமதிக்க முடியாது. எல்லா குற்றங்களும் போலீஸ்க்கு தெரியப்படுத்தப்படணும். அந்த குற்றங்கள் சட்டப்படி விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படணும். குற்றங்கள் தண்டிக்கப்படுகிற போதுதான் குற்றங்கள் நடைபெறுவது குறையும். தீண்டாமை வன்கொடுமை ஒழியணும், தீண்டாமை ஒழியணும். அப்பதான் இந்த ஊரு சேரிங்கிற பிரிவினைகளும் ஒழியும். உண்மையிலேயே தீண்டாமை வன்கொடுமை தடை சட்டம் ரெண்டா இருக்க ஊரை ஒன்னாக்கிறதுக்கான சட்டம் தான். அம்மா, உங்க வீட்டுக்கு ரெண்டு போலீஸ காவல் போட்டிருக்கோம். எதுக்கும் பயப்படாம போயிட்டு வாங்க. எங்க கடமை நாங்க நிச்சயம் செய்வோம். சரிங்க. போயிட்டு என்னையா பண்ண என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்க பண்ண வேலைக்கு உங்களை உங்க இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சஸ்பெண்ட் பண்ணிடலாம். என்ன பண்ணிடலாமா?
இல்லம்மா, நான்